தங்கமே, இன்று அப்பன் உன் வாழ்க்கையில் உன்னை சுற்றி இருக்கின்ற ஒரு தீய விஷயத்தை விரட்டி அடிக்க வந்திருக்கிறேன். உன் வாழ்க்கையில் இருக்கின்ற கஷ்டங்கள் எல்லாம் முடியப் போகின்ற தருணத்தில் இந்த அப்பன் வாக்கு உன் கண்களில் பட்டிருக்கின்றது என்பதை முதலில் என் பிள்ளை நீ மறந்துவிடக்கூடாது. அப்பன் உன்னை தேடி வந்து சொல்கின்ற ஒவ்வொரு விஷயம் உன் வாழ்க்கையில் பேரதிர்ஷ்டத்தை நடத்தி கொடுக்கும் என்பதை என் பிள்ளை நீ புரிந்து கொள்வது உண்மை என்றால் நிச்சயமாக நான் உன் வாழ்க்கையில் உனக்கான சந்தோஷங்களை எல்லாம் இனி நடத்தி தருவேன் என்பதனையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தை, ஒரு எலுமிச்சை போதும், உன் வாழ்க்கையில் இருக்கின்ற அத்தனை பிரச்சனைகளையும் நான் சரி செய்து கொடுத்து விடுவேன். உனக்கு என்ன பலன் கிடைக்கும் என்பதை உனக்கு விளக்கமாக சொல்லத்தான் இன்று இந்த அப்பன் நான் வந்திருக்கின்றேன். என் பிள்ளை, உன்னுடைய வாழ்க்கையானது எப்பொழுதுமே ஏதாவது ஒரு வகையில் உனக்கு பிரச்சனைகளை கொடுத்து கொண்டு இருக்கின்றது. சுற்றி இருப்பவர்கள் மட்டுமல்ல, உனக்கு அறியாமல் உன் வாழ்க்கையில் என்ன நடக்கிறது என்று யோசிக்கின்ற அளவிற்கு பல பிரச்சனைகள் நடந்து கொண்டு இருக்கின்றது. எதனால் என்று உன்னால் யோசிக்க கூட முடியவில்லை. வாழ்க்கை தருகின்ற ஒவ்வொரு விஷயங்களும் எதனால் என்பதை என் பிள்ளையினால் சரியாக புரிந்து கொள்ள முடியவில்லை என்பது மட்டும்தான் என் பிள்ளைக்கு புரிகின்றது. நமக்கு யாரேனும் இதற்கு தீர்வு கிடைக்க மாட்டார்களா? நம் வாழ்க்கை நம் பிரச்சனைகளுக்கு எல்லாம் ஒரு முடிவை கட்டிவிட மாட்டார்களா என்று சொல்லி என் பிள்ளை நீ வேதனைப்பட்டு கொண்டு இருக்கின்றாய். இந்த நேரத்தில்தான் இந்த அப்பன் உனக்கு இந்த அற்புத செய்தியை கொண்டு வந்திருக்கின்றேன். உன் வாழ்க்கையில் ஒரு பேரதிர்ஷ்டத்தை நான் நடத்தி தரப்போகின்றேன். வாழ்க்கையில் நடத்தக்கூடிய சந்தோஷங்களை என் பிள்ளை இனிமேல் நீ நிச்சயமாக தெளிவாக புரிந்து கொள்வாய். எதுவெல்லாம் இந்த வாழ்க்கையில் உனக்கு மாற்றத்தை கொடுக்க வேண்டும் என்று எண்ணி என் பிள்ளை மனதுக்குள் மிகுந்த ஆசைகளையும் கனவுகளையும் சுமந்து கொண்டு இருந்தாயோ அந்த விஷயத்தை உன் வாழ்க்கையில் நான் நடத்தி தரப்போகின்றேன். எல்லாவற்றிற்கும் மேலாக என் குழந்தையின் வாழ்க்கையில் ஒரு சில நன்மைகளை இப்பொழுது நடத்தப் போகின்றேன். நான் சொல்வதை நீ சரியாக செய்துவிட்டால், இந்த அப்பன் சொல்லுகின்ற விஷயங்களை சரியாக புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல நீ நடந்து கொண்டால் நிச்சயமாக அதை நீ காண போவது உறுதி. அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. அப்பன் இருப்பது உணர்ந்து விட்டால், அப்பன் உனக்கு நல்லது செய்வதை நீ புரிந்து கொண்டால் வேறென்ன என் பிள்ளை தேவைப்பட போகிறது? வேறு என்ன விஷயம் என் பிள்ளை வாழ்க்கையில் இதற்கு மேல் வேண்டும் என்று இந்த அப்பன் கேட்கின்றேன். என் பிள்ளையே, சந்தோஷமாக விஷயங்களை எல்லாம் இனிமேல் நிச்சயமாக அடைந்து விடப் போகின்றாய். உனக்கான மன நிறைவை நான் கொடுத்து விடப் போகின்றேன். இத்தனை காலமும் என் பிள்ளை பட்ட வேதனைகளை எல்லாம் நல்லதொரு தீர்வினை கிடைக்கப் போகின்றது. இத்தனை காலமும் என் பிள்ளையின் மனதில் இருந்த எண்ணங்களை எல்லாம் நல்லதொரு விடிவு காலம் பிறக்கப் போகின்றது. ஒருவேளை என் பிள்ளை எங்கு சென்று இந்த அப்பனுடைய அருளை வாங்கி கேட்டாலும் அப்பன் அருள் வாக்கு சொல்லக்கூடியவர்களை நீ சந்தித்திருந்தாலும் அவர்கள் கொடுக்கக்கூடிய எலுமிச்சம்பழம் நான் சொல்வது போல நீ செய் என் பிள்ளையே. அது உனக்கு மிகுந்த சிறந்த மாறுதலை உன் வாழ்க்கையில் கொடுக்கும். புரிந்து கொண்ட பிள்ளைகள் நிலைத்து கொண்டார்கள். இல்லை என்றால் என் குழந்தை அதிகமாக நீ வருந்த வேண்டிய அவசியமில்லை. தெய்வத்தின் துணை இருக்கும் பொழுது நிச்சயமாக உன் வாழ்க்கையில் என்றென்றைக்கும் நல்லதுதான் நடக்கும். என் பிள்ளையே, ஒரு எலுமிச்சம்பழம் நல்லதாக எடுத்துக்கொள். அதாவது அந்த பழத்தின் வெளியே எந்த ஒரு குறையும் இல்லாது கருப்பு என்ற எந்த ஒரு விஷயத்தையும் அதன் மீது இல்லாமல் ஒரு நல்லதொரு எலுமிச்சை பழத்தை எடுத்து உன்னுடைய பூஜை அறையில் வைத்துவிடு. அதாவது நான் சொல்ல வருவது நாளை விடியலில் செய்யலாம். நாளை விடியலில் இந்த எலுமிச்சை பழத்தை நீ கடையில் இருந்து வாங்கி கொண்டு வந்து உன்னுடைய பூஜை அறையில் வைத்துவிடு. அதன் பிறகு அது முழுமைக்கும் உன் பூஜை அறையில் இருக்கட்டும். இரவு நேரத்தில் என் பிள்ளை பூஜை அறைக்கு சென்று தெய்வத்தை வணங்கி அந்த எலுமிச்சை பழத்தை கையில் எடுக்கும் பொழுது கொஞ்சம் விபூதியை சேர்த்து எடுத்துக்கொள். என் பிள்ளையே, உன்னுடைய தலையணைக்கு அடியில் அதனை நீ அப்படியே வைத்துவிடு. என் பிள்ளையே, எதனால் இதை இந்த அப்பன் உன்னை செய்ய சொல்கிறேன் தெரியுமா? இதோடு சேர்த்து உன்னால் முடிந்தது கொஞ்சம் வேப்பிலையும் சேர்த்து நீ வைத்து கொள்ளலாம். இவற்றை ஒற்றையாக சேர்த்து நீ துணியில் கட்ட வேண்டிய காகிதத்தில் மீது வைக்க வேண்டாம். உன்னுடைய தலையணைக்கு அடியில் அப்படியே வெறுமனவே வைத்துவிடு. அதன் பிறகு என் குழந்தை நீ இந்த அப்பனுடைய அருளை நினைத்து கொள். உனக்குள் வருகின்ற அத்தனை தைரியத்தையும் நீ எண்ணிக்கொள். அப்பன் கண்களை நினைத்து பார். நிச்சயமாக நீயே எதிர்பாராத அளவிற்கு தைரியம் உனக்குள் பிறந்துவிடும். இந்த தைரியத்தோடு நமக்கு எந்த பிரச்சனைகளும் வராது. நம்மை ஆட்டி படைக்கின்ற எந்த ஒரு சக்தியாலும் நம்மை விட்டு விலகி ஓடும். நம்மிடத்தில் எந்த ஒரு தீய சக்தியும் நெருங்காது என்று சொல்லி என் பிள்ளை மனதுக்குள் தைரியத்தை வளர்த்து கொண்டு அதன் பிறகு உறங்கச் செல். நாளை ஒரு வேளை இந்த பதிவு உன் கண்ணில் படவில்லை என்றால் என் பிள்ளையே, என்று படுகிறதோ அன்று இந்த விஷயத்தை செய்துவிடு. செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை என்றெல்லாம் எந்த ஒரு தடையும் இதற்கு கிடையாது.
எந்த நாளும் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு நல்லது நடக்கவில்லை என்று உன் மனதில் தோன்றுகிறதோ, எந்த நாளில் உனக்கு நன்மைகள் நடக்க வேண்டும் என்று நீ நினைக்கின்றாயோ, எந்த நேரத்தில் இந்த வாழ்க்கை உனக்கு பயத்தை அதிகமாக கொடுக்கிறது, அந்த நேரத்தில் என் பிள்ளை சற்று இந்த ஒரு விஷயத்தை நீ செய்துவிட்டால் போதும். உன்னால் நினைத்து பார்க்க முடியாத பல அதிசயங்கள் மாற்றங்களை நீ காண்பாய். இந்த வாழ்க்கை எதிர்பார்த்தது பல நன்மைகளையும் சந்தோஷங்களையும் உனக்கு தருவது நிச்சயமாக கொடுப்பேன். அப்பன் சொன்ன வாக்கு எந்த அளவிற்கு உன் வாழ்க்கையில் பலிக்கும் என்பதனை நீ செய்து பார்த்து தெரிந்து கொள். என் பிள்ளையே, மனநிறைவாக வாழ்க்கை உனக்கு வேண்டும். தீய சக்திகள் இல்லாத நிமிடங்கள் உன் வாழ்க்கையில் வேண்டும். எதிரிகள் துரோகிகள் தொல்லை இல்லாத என் பிள்ளைக்கு இந்த வாழ்க்கை அமைய வேண்டும். இதுவெல்லாம் நடக்க வேண்டும் என்றால் என் குழந்தை இப்பொழுது ஒரு நிம்மதியான வாழ்க்கையை வாழ்ந்திடத்தானே வேண்டும். அதற்கு உனக்கு இந்த அப்பன் ஆசீர்வாதங்கள், இந்த அப்பன் சொல்லுகின்ற வார்த்தைகளும் வேண்டும். அதைத்தான் அப்பன் உனக்கு தந்து கொண்டு இருக்கின்றேன். பயந்து வந்து விடுகின்றாயோ, சந்தோஷமாக வந்து விடுகின்றாயோ, குழப்பம் வந்து விடுகின்றதா, என்ன வந்தாலும் சட்டென்று இந்த அப்பனை நோக்கி ஓடி வந்து தலையணைக்கு அடியில் வைத்த எலுமிச்சையை என்ன செய்ய வேண்டும் என் பிள்ளையே? மறுநாள் கண் விழித்ததும் அந்த பழத்தை கையில் எடுத்துக்கொண்டு வேப்பிலை நீர் திருநீறு வைத்திருந்தாலும் அதை கையில் எடுத்துக்கொண்டு திருநீற்றை உன் நெற்றியில் பூசிக்கொள். குளிக்க வேண்டும் எந்த அவசியம் இல்லை. எழும்பி உன் நெற்றியில் அதை பூசிக்கொண்டு அந்த எலுமிச்சை பழத்தை வேப்பிலையும் என் பிள்ளை கால்பட இதத்தில் உன்னுடைய தலையை சுற்றி போட்டுவிடு. அதாவது வலப்புறமாக 3 முறை, இடப்புறமாக 6 முறை, மொத்தம் 9 முறை சுற்றி கால்படாத இடத்தில் அதை போட்டுவிடு. கால்படாத இடத்தில் தெரியவில்லையா என் பிள்ளையே? உன் இல்லத்தில் இருக்கின்ற குப்பை தொட்டியில் அதை போட்டுவிடு. நிச்சயமாக உன்னை ஆட்டி படைத்த அத்தனை தீய சக்திகளும் அதோடு அழிந்து போகும். இதில் உனக்கு எந்த ஒரு சந்தேகமும் வேண்டாம். உனக்கு நல்லதை நான் நடத்தி கொடுப்பேன் என்கின்ற நம்பிக்கை இருந்தால் போதும் என் பிள்ளையே. இதை நீ செய்து பார். பயம் என்ற ஒன்று உன் மனதுக்குள் வரும் பொழுது இதனை செய்து பார். நிச்சயம் மன தெளிவு அடைந்து விடுவாய் என் தங்கமே. இந்த அப்பனுடைய ஆசீர்வாதம் உனக்கு என்றென்றைக்கும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும். கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, ஆறுபடை வீடு கொண்ட முருகா போற்றி.